அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எண்ணியல் சார்ந்த விஷயத்தில், எண்ணியல் அப்படின்னு சொல்லக்கூடியதில் டேட் ஆஃப் பர்த்தில் 8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை முறை சார்ந்த ஒரு அற்புதமான பதிவு. எப்போ நவகிரகங்கள் என்பது என்ன சொல்லலாம்னா நம்பர்ஸ் தான். இப்போ உங்களுடைய பேரில் பாருங்கள், எத்தனை சூரியன் இருக்குன்னு பாருங்கள், எத்தனை சந்திரன் இருக்குன்னு பாருங்கள். நம்ம அதெல்லாம் சிந்திக்கிறதே கிடையாது. அப்போ நம்மளுடைய பேரில் நம்மளுடைய ஜாதகத்தில் எது அதிகமான வலிமை இருக்கிறதோ அந்த கிரகம் சார்ந்த நம்பர்ஸ் தான் அதிகமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். எங்கே சுற்றி போனாலும் நீங்கள் கிரகத்தோடைய ஆளுமைக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். அந்த கிரகத்தோடைய ஆளுமைக்கு கட்டுப்பட்டவர்கள் தானே தவிர அது வெளியே தெரியாமல் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அந்த வகையில் இந்த 8, 17, 26 நம்பர்களில் பிறந்தவர்கள் ஒரு பயங்கரமான இவர்களுக்கு டெய்லி ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். டெய்லி பிரச்சனை இருக்கும். ஆனால் இவர்களுக்கு என்ன சொன்னால் திறமை ஜாஸ்தி. 8, 17, 26 பிறந்தவர்களுக்கு மட்டும் 8, 17, 26 மட்டுமல்ல, விதியன் என்று சொல்லக்கூடிய அந்த 26ஆம் நம்பரோ 17ஆம் நம்பரோ கூட்டுத்தொகை 8ஆக வருகின்ற நம்பர்கள் இவர்கள் நித்தமும் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திப்பாங்க. பெரிய பிரச்சனை என்ன வந்து என்ன சொன்னால் வாழ்வியல் கர்மா தான் சந்திப்பாங்க. அப்படி சந்திக்கும் போது என்ன சொல்லலாம்னா அவர்களுக்கு வாழ்க்கையிலே அதிகமாக சிரமங்களையும் போராட்டங்களையும் என்ன சொல்லலாம்னா காலையிலிருந்து மாலை அடைகின்ற வரை இவர்கள் போராளிகள் தான். பெரிய பெரிய ஜீனியஸ் எல்லாம் என்ன சொன்னான்னா இந்த 8, 17, 26 பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க.
அப்போ இவர்கள் என்ன செஞ்சால் வந்து கர்மா, அதை வந்து கர்மா வந்து என்ன சொன்னால் கர்மா தான். அந்த கர்மாவை வந்து முதல்ல வந்து பிறப்பு என்பது வந்து பிறந்தாச்சு. ஆனால் இந்த 8 என்பது பிறந்த பிறகு அந்த வர்க்கத்தில் வந்து ஒரு பெரிய பரிமாணம் மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பது நீங்கள் வந்து நன்றாக உணரலாம். ஒரு குழந்தை 8ஆம் தேதி பிறந்து விட்டது என்று சொன்னால் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். 17ல் பிறந்தாலும் சரி தான், 26ல் பிறந்தாலும் சரி தான், அந்த ஜெனட்டிக் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. ஏன்னா 8 என்று சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வரனுடைய நம்பருக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. ஆனால் அதை பார்த்து எல்லாரும் பயப்படுவோம். அப்படி பயப்படக்கூடாது. சனீஸ்வரனை பகவானை இலகுவாக வந்து என்ன சொன்னால் சந்தோஷப்படுத்தி சரிப்படுத்தக்கூடிய சக்தி வந்து இன்னொரு கிரகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவர் அது கண்டிப்பாக கட்டுப்படுவார், கண்டிப்பாக கட்டுப்படுவார். ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய நம்பரை வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து என்ன சொன்னான்னா ஒரு நெறிமுறைப்படுத்தக்கூடிய சக்தி புதனுக்கு உண்டு, புதனுக்கு உண்டு. அப்போ யாரெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து 8, 17, 26 பிறந்திருக்கிறீர்களோ உங்களுடைய விதி எண் என்று சொல்லக்கூடியது 8ஆம் நம்பர், எல்லாம் கூட்டுத்தொகை வந்து 8ஆம் நம்பர் வருகிறதோ, இவர்கள் ஒரு காலத்தில் பேரும் புகழோடு வந்து என்ன சொன்னா இருக்க பிறந்தவர்கள். கேட்கலாம், என்ன சார் அப்படியெல்லாம் நாங்கள் ஒரு பெருசாக இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களுடைய வாழ்நாள் முடிவதற்கு முன்னாடி உங்களுடைய சந்ததி வந்து அதை வந்து சாதித்து காட்டி நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க. வாழ்நாள் முடிவதற்குள்ளே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய மனதிற்குள் வந்து நாம் இந்த வர்க்கத்தில் பிறந்து இப்படி வந்து ஒரு உயர்ந்த நிலைமைக்கு நம்மளுடைய பேரும் புகழும் வருமா. பேரும் புகழ் என்பது என்னது? நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை குட்டிகள் நல்லா இருக்கணும், அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும். நாம் இருந்த நிலைமையிலிருந்து ஒரு மாறுபட்ட நிலைமையில் அவர்கள் வாழ வேண்டும் என்பது தான் மாற்றம். அதற்காக வந்து பிரதம மந்திரியாகவோ அதுவாகவோ அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ இந்த நம்பர்களுக்கு வந்து ஒரு இன்புட் அப்படிங்கிறது ரொம்ப வந்து பவர்ஃபுல்னா பயங்கரமான பவர்ஃபுல்லு. அந்த பயங்கரமான பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, அதாவது வந்து முற்றிய நிலைமையில் உள்ள ஒரு நம்பர் தான் இந்த நம்பரு. அப்போ இந்த நம்பரை வந்து என்ன சொல்கிறேன்னா டேக்கிள் பண்ண தெரிஞ்சாச்சுன்னா இதை மாதிரி வந்து ஒரு சுகம் எதுவுமே கிடையாது.
ஆனால் இந்த நம்பரில் இந்த கூட்டுத்தொகையில் வந்து 8 கூட்டுத்தொகையில் பிறந்தவர்கள் நித்தமும் என்ன செய்யணும் அப்படின்னா, சனி பகவானை வந்து மனதார மானசீகமாக, சனி பகவானை மனசார மானசீகமாக ரசிக்கணும். அவரை போய் வந்து துவேஷம் பண்ணக்கூடாது. அவரை போய் துவேஷம் பண்ணக்கூடாது. அப்போ இந்த நபர்களுக்கு இதே வந்து என்ன சொன்னால், நீங்கள் எப்போ ஒன்று நினச்சிக்கிடுங்க, உங்களுடைய பிறந்த 8 கூட்டுத்தொகை அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னா, அந்த கூட்டுத்தொகை வந்துருச்சுன்னா அதே 8ஆம் தேதி பிறந்தவர்களும் 17ஆம் தேதி 26ஆம் தேதி பிறந்தவர்களும் உங்களை வந்து ரொம்ப வந்து மானசீகமாக நேசிக்கக்கூடியவர்கள் வருவாங்க. அது பெண்களாகவும் இருக்கலாம், ஆண்களாகவும் இருக்கலாம். நேசிக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வருவார்கள். சனி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களை அருமையாக நன்றாக நேசிப்பார்கள். சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த நம்பருக்கும் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு அந்யோன்யம் ஏற்படும். இதெல்லாம் அனுபவ உண்மைதான். ஒருத்தருடைய பிறந்த கூட்டுத்தொகை 26 என்று சொன்னால் 26ஆம் தேதி பிறந்த ஒரு நபர் வந்து எந்த நேரத்திலும் வந்து என்ன சொன்னால் நமக்காக வந்து ஒரு சின்ன உதவி கேட்டாலும் செய்கிறதுக்கு தயாராக இருப்பார். அப்பேற்பட்ட நம்பர் தான். அப்பேற்பட்ட நம்பர் வந்து யாருக்கு கட்டுப்படும்னா புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாளுக்கு கட்டுப்படும். அதனால தான் 8ஆம் தேதியோ 17ஆம் தேதியோ 26ஆம் தேதியோ பிறந்து கூட்டுத்தொகை விதி எண் 8 வந்தவர்களுக்கு பேர் வைக்கிறது வந்து 5ஆம் நம்பரில் தான் வைப்பாங்க, அல்லது 1ஆம் நம்பரில் வைப்பாங்க. இதை தவிர வச்சிடாதீங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் 8 கூட்டுத்தொகை வந்து விட்டது, 8 கூட்டுத்தொகை வந்துருச்சு, அதாவது வந்து விதி எண் வந்துருச்சுன்னா நீங்கள் தைரியமாக புதனுடைய நம்பரில் வைங்க உங்கள் பேரை, அல்லது சூரியனுடைய நம்பரில் வைங்க. இந்த 8ஐ வந்து வலிமைக்கு கொண்டு வரக்கூடியது 5 1 தான். 5 1 தான், அதில் மாற்றமே கிடையாது. அப்படி நீங்கள் வச்சிட்டீங்கன்னா வந்து உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. நீங்கள் சமூகத்தில் பிரபலமான நபராக இருப்பீர்கள். உங்களுடைய செல் நம்பர் நீங்கள் 8ஆம் நம்பரில் 8 விதி எண்ணோ பிறவி எண்ணோ பிறந்து உங்களுடைய செல்ஃபோன் நம்பர் வந்து 41 கூட்டுத்தொகை வருகின்ற மாதிரி வந்து வாங்குங்க, சிறப்பாக இருப்பீங்க. அப்போ புதன் என்பது உங்களுக்கு எந்த காலத்திலும் வந்து என்ன சொன்னா வந்து பெருமாள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியம் உடைய அந்த 5ஆம் நம்பர் உங்களுக்கு எந்த காலத்திலும் உங்களை வாழ வைக்கும். 100% உண்மை. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து 1ஆம் நம்பர் என்று சொல்லக்கூடியதில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னான்னா வந்து 55 என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பருக்கு வந்து இந்த நம்பரை வந்து அழகாக உயரத்திற்கு கொண்டு வரக்கூடிய சக்தி உடையது.
உயரத்துக்கு கொண்டு விடக்கூடிய சக்தி உடையது. 8ஆம் நம்பரை வந்து என்ன சொன்னால் வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி வந்து 55ஆம் நம்பருக்கு உண்டு. 55 என்பது 2 5, 5 5 10. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க சில கோட்பாடுகள்லாம் தவறு அப்படி இப்படி, அதெல்லாம் கிடையாது. 100% வந்து விதி எண் 8ஆகவோ பிறவி எண் 8ஆகவோ வருகின்றவர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருந்தாலும் சரிதான், 55ஆம் நம்பரில் வச்சுட்டீங்கன்னு வைங்க உங்கள் பேரை, நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு வருவீர்கள். உங்களை வந்து என்ன சார் ஒரு பெரிய தகுதியை கொடுக்கும். உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக பயங்கரமான ஒரு பலத்தை கொடுத்துரும். சில நேரங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய வண்டி நம்பர்கள் வந்து 8ஆம் நம்பரில் வந்துடும். எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து கூட்டணும். வெறும் வந்து என்ன சொல்ற அந்த 4 நம்பரை மட்டும் நீங்கள் கூட்டு வந்து நியூமராலஜி பார்க்கக்கூடாது. தமிழ்நாடுனா TN அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து நீட் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்து அதில் 8 வந்துடுச்சுன்னா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த வண்டியால் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டோ தன்மைகளோ வரக்கூடாது. அதனால் அது வந்த பிறகு வந்து ஒரு சுணக்கங்கள் வரக்கூடாது என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நம்பர் பிளேட்டுக்கு ஒரு ஓரத்தில் பச்சை கலரில் 55 அப்படிங்கிற ஒரு நம்பரை வந்து ஒரு சின்ன ஸ்டிக்கரில் அடித்து ஓட்டிருங்க. வண்டி சூப்பராக வந்து ஓடும், வருமானங்கள் அள்ளி கொடுக்கும், பெரிய வந்து நிலைமைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் வந்து என்ன சொன்னால் எப்பையும் 8, 17, 26 பிறந்த தேதியுடையவர்கள், விதி எண் 8 உடையவர்கள் தங்களை வந்து நீங்கள் வந்து உண்மையாகவே உங்களை தாழ்த்தி கொள்ளாதீர்கள். உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ளக்கூடாது. தாழ்த்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் தாழ்வு மனப்பான்மை தான் சனியை பொறுத்தளவு பெரிய சிக்கலான விஷயம். அப்போ தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் இருக்கணும். அப்போ தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் இருப்பதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து புதன் நன்றாக இருந்தாலும் சூரியன் நன்றாக இருந்தாலும் அவர்களுடைய நம்பர்களில் வந்து நீங்கள் பெயரை வைத்து வாழ்க்கையை வலிமையாக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் ஜெயிப்பீங்க, அது 100% உண்மை. உங்களை யார் போட்டி போட்டு டெஃபினட்டாக ஜெயிக்க முடியாது. நீங்கள் ஒரு வெற்றிக்காக பிறந்தவர் தான். ஆனால் 8ஆம் நம்பரில் போய் பிறந்தவர்கள், விதி எண் 8க்குடையவர்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் ஏன்னா வந்து வெற்றி என்பது சாதாரணமான ஒரு விஷயமாக எல்லாரும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. வெற்றி என்பது ஏதாவது ஒரு இழப்பீடை கொடுத்தால்தான் அது வெற்றியாக மாறும். நான் வெற்றி பெற வேண்டும், ஆனால் சுகபோகத்தில் திளைப்பேன் என்று சொல்லி வரக்கூடாது. வெற்றி என்று எனக்கு வேணும், ஆனால் நான் சுகபோகத்தில் திளைச்சி தான் வந்து வெற்றியை பெறணும் அப்படின்னு நினச்சேன்னா சனீஸ்வர பகவான் அதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்.
சனீஸ்வர பகவான் அதற்காக ஒத்துக்கொள்ளல மாட்டார். அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து என்ன சொன்ன மலையில் முட்டின மாதிரி தான் இருக்கும். மலையில் முட்டி வந்து மண்டையில் தான் சேதப்படும். அப்போ எந்த ஒரு மனிதன் 8 கூட்டுத்தொகையோ 8, 17, 26 பிறந்தவன் அசைவ உணவுகளை தவிர்த்தான் என்று சொன்னால் அவன் வாழ்க்கை வந்து என்ன சொன்னான்னா சொல்லனாத உயரத்திற்கு வந்து கண்டிப்பாக கும்பம் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் காலபுருஷனுடைய லாபஸ்தானாதிபதி அள்ளி அள்ளி கொடுப்பார். குடத்தில் கைவிட்டு உள்ளே எடுத்தால் அங்கே இல்லை என்று வராது. இது அனுபவத்தால் வந்த உண்மை. அப்போ அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ரெண்டாவது என்ன சொன்னோன்னா, புதனுடைய ஆதிபத்தியத்தில் போய் பிறந்தவர்களும் சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் போய் பிறந்தவர்களும் இவர்களுக்கு எந்த காலத்திலும் உதவ காத்திருப்பார்கள். புதனுடைய ஆதிபத்தியமுடைய ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் உத்தரம் உத்திராடம் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் இவர்களுக்கு எந்த காலத்திலும் வந்து ஒரு பெரிய உதவிக்கரம் நீட்டுவதற்கு தயாராக இருப்பார்கள். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட்டுத்தொகையுடைய நம்பர்கள் இந்த சனி ஆதிபத்தியமுடைய நம்பரில் நீங்கள் பிறந்த நீங்கள் இந்த மாதிரி நபர்கள் வரும்போது அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. அவர்களை அமைதியாக உட்கார வைத்து அமைதியாக அவர்களுடைய குறைகளை கேட்டு அமைதியாக நீங்கள் தீர்த்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு டபுள் பங்கு என்ன சொன்னான்னா வந்து அதை இரட்டை பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னோன்னா உங்களுக்கு வந்து அந்த நம்பருக்கு நம்ம உதவி செய்யும்போது நம்ம டபுள் பங்கு ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இது சாஸ்திரத்தில் வந்து உண்மையாகவே சொல்லப்பட்டுள்ளது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் நீங்கள் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான். ஆனால் வருடம் ஒரு முறை கண்டிப்பாக திருப்பதி போய் வர வேண்டும். மாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 2 தடவையாவது பெருமாளை வழிபாடு பண்ண வேண்டும். சனீஸ்வர பகவான் என்ன ஆதிபத்தியத்தில் போய் உங்களுடைய இந்த பெர்த் நம்பர்ஸ் விதி கூட்டுத்தொகை இருக்கிறது என்று இருக்கிற காரணத்தினால் நீங்கள் கீழ்மட்டத்தில் இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு நல்ல உதவிக்கரம் நீட்ட வேண்டும். உதவி செய்ய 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 என்ன நடக்கும்? உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகள் கண்டு கண்டு வெற்றிகள் கண்டிப்பாக வரும். இந்த ஆதிபத்தியமுடைய 8 கூட்டுத்தொகையுடைய நம்பரில் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் தங்களுடைய அரைஞான் கயிறில் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு இரும்பு வளையத்தை வந்து கண்டிப்பாக கோர்த்து போட்டுக்கிடணும். இந்த 8 கூட்டுத்தொகை 8 விதி எண்ணாகவோ பிறவி எண்ணாகவோ வந்தவர்கள் வந்து தங்களுடைய இடுப்பில் வந்து ஒரு ரசமணி கண்டிப்பாக கட்ட வேண்டும். ரசமணி என்பது புதனுடைய ஆதிபத்தியம். உங்களை வந்து என்ன சொன்னாலும் ஒரு பெரிய வெற்றி பாதைக்கு இழுத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். உடலில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பிணிபீடைகளை கொடுக்காது, ஊனதோஷத்தை கொடுக்காது.
அப்போ 8ஆம் நம்பர் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய வெற்றி என்று தான் வந்து சாஸ்திரம் சொல்லுகிறதே தவிர, அதை பார்த்தால் நாம் பயந்து வந்து என்ன சொன்னால் நடுங்குகிறோமே தவிர அது நடுங்கக்கூடிய அளவில் வந்து பெரிய வந்து பிரச்சனைகளை பண்ணாது என்பது என்னுடைய அனுபவம். 25 வருஷத்தில் 27 வருஷம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா அதே 8 கூட்டுத்தொகையுடைய நம்பரில் வந்து எங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்குது. 8ஆம் தேதியில் பிறந்த குழந்தைகள் இருக்குது, 3 பேர் இருக்காங்க. அப்போ இவர்கள் என்ன பொசிஷனுக்கு போய் நல்ல பொசிஷனுக்கு போயிட்டாங்க. எப்படி போனாங்க? அவர்கள் மாமிசமே பிறந்ததுலேருந்து சாப்பிடல. ஒரு பிறந்த குழந்தை இருக்கிறது, அது 8ஆம் தேதி பிறந்தது. அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு முட்டை கூட கொடுக்கல. ஏன்னா சில நடைமுறைகளை, ஒழுக்கங்களை, உணவு கட்டுப்பாடுகளை நம்முடைய பிறப்பால் நமக்கு மேன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக சில உணவு வகைகளை, அசைவ உணவுகளை விட்டுத்தான் ஆக வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வரும். அதனால் 8, 17, 26 பிறந்தவர்கள் புதனுடைய ஆதிபத்தியமுடைய நம்பராகிய 41, 55 அந்த அதில் பேரும், அதற்கடுத்து 41 ப்ளஸ் வந்து என்ன சொன்னோன்னா 41 பேர் வைக்கலாம். சூரியனுடைய நம்பர் 55 பேர் வைக்கலாம். அப்போ இந்த ஆதிபத்தியத்தில் வந்து பேர் வைங்க. கொஞ்சம் நீளமான பேராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்தவித தவறும் வரப்போகிறது கிடையாது. அப்போ புதனுடைய ஆதிபத்தியத்தில் உங்கள் பெயர் இருக்கணும், சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் பெயர் இருக்கணும். இது ரெண்டில் வந்து உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக அப்படி 8ஆம் தேதி நீங்கள் பிறந்திருந்தாலும், விதி எண் பிறவி எண் 8ஆம் தேதியாக வந்தாலும், கூட்டுத்தொகை 8 வந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக சூரியனும் புதனும் நல்லா இருப்பாங்க. நல்லா இருந்தால் தான், நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் தான் அந்த டேட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. ஏன்னா எந்த இறைவனும் பிரச்சனைக்குண்டான முடிச்சை போட்டு தீர்வுக்குண்டானதையும் உள்ள ஜாதகத்தில் வச்சுருப்பான். அப்போ தீர்வுக்குண்டானதையும் ஜாதகத்தில் வச்சுருப்பான் அப்படிங்கிறது எந்த ஒரு கடவுளும் ஒரு வழியை அடைத்தால் ஒரு வழியை திறப்பான் என்று சாஸ்திரம். அப்போ நீங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், உங்களுடைய சனி ஆதிபத்தியத்தில் போய் பிறந்திருக்கிறவங்க உங்களுடைய ஜாதகத்தில் புதனும் சூரியன் நல்லா இருப்பாங்க. இதுவே உங்கள் ஜாதகத்தோடைய ஆதாரம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் நீங்கள் பேரை அமைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் 8ஆம் தேதி பிறந்தவர்கள் கண்டிப்பாக இடுப்பில் வந்து என்ன சொன்னா இரும்பு ஒரு வளையத்தை அரைஞான் கயிறில் வந்து போட்டுக்கொள்ளணும். பெண்களாக இருந்தாலும் போட்டுக்கொள்ளணும். அது பயங்கரமான பாதுகாப்பை தரும். எப்பயுமே 8ஆம் தேதி பிறந்தவர்கள் காந்தம் என்று சொல்லக்கூடிய காந்தம் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டார் ஸ்டாராக சின்ன சின்ன ஸ்டார் இருக்கும்.
அது 8 எண்ணிக்கை அந்த ஸ்டார் வாங்கி சேர்த்து உங்களுடைய உள்பாக்கெட்டில் வச்சுக்கலாம். உங்கள் கேஷ்பேக்கில் பர்ஸில் வைக்க முடியாது. சின்ன உங்களுடைய எப்படியும் ஒரு எல்லாருமே வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு ஷோல்டர் பேக்கை வச்சுருக்கீங்க. அதுக்குள்ளே ஒரு காந்தத்தை போட்டு வையுங்கள். உங்களுடைய கல்லாப்பட்டியில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு காந்தத்தை போட்டு வையுங்கள். உங்களுடைய வண்டியில் வந்து ஒரு காந்தத்தை போட்டு வையுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த 8ஆம் நம்பருக்கும் காந்தத்துக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு என்று கூறி, 8ஆம் தேதி அபாயமான நம்பர் அல்ல, அதிர்ஷ்டமான நம்பர் என்று சொல்லி அதை வழிநடத்தக்கூடியவர்கள் புதனும் சூரியனும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.